வேற என்ன சொல்றது? வெற்றி பெறப்போவது, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வெற்றி பெறப்போவதில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிற்கு செய்த துரோகங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல, அது மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுக்கு செய்த துரோகங்கள் ஏராளமான துரோகங்கள். இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து செய்த துரோகங்கள் அது நீண்ட பட்டியல். நான் கூட திருவண்ணாமலையில் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருபத்தி ஏழு கேள்விகளை கேட்டேன். இருபத்தி ஏழு கேள்விகள். ஆனால் அதற்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. ஆக உங்களுக்கெல்லாம் தெரியும், கர்ம வீரர் காமராசர். காமராசர் அவரை அந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கடைசியிலே கேவலப்படுத்தியது. அதனாலே அவர் ஸ்தாபன காங்கிரஸ் என்ற ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார். இந்திரா காங்கிரஸ் அவரை எப்படியெல்லாம் அலட்சியப்படுத்தியது. அந்த வருத்தத்திலே தான் அவருக்கு அவர் விரைவிலே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக சொன்னார்கள், சொல்லப்பட்டது. ஆக காமராசரையே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மிக மிக கொச்சைப்படுத்தி பேசினார்கள். கொச்சைப்படுத்தி என்று சொன்னால் அதை வெளியிலே வாயாலே சொல்ல முடியாது. ஒரு இளைஞன், இளைஞர் பேச்சாளர் அவர் கூட சொல்ல மாட்டார், அப்படி பேசுவார்கள் அந்த காலத்திலே காமராசரை, கர்ம வீரர் காமராசரை. அவர்தான் முதன் முதலாக மதிய உணவு கொடுத்தவர். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அதை சிறப்பாக சத்துணவு கொடுத்தவர். அதன் பிறகு மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அதை சத்துணவாக மாற்றி குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுத்தவர். ஆக இப்படிப்பட்ட காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பொதுவா அறுபத்தி ஏழுல ஆட்சியை இழந்தது. இருபது ஆண்டு காலம் சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் கட்சி இருபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டது. அதன் பிறகு அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்களும் மூதறிஞர் ராஜாஜி அவர்களும் அவர் ஒரு கட்சி காங்கிரஸில் இருந்து பிரிந்து சுதந்திரா கட்சி என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவரும் அண்ணாவும் சேர்ந்து காங்கிரஸை அப்பொழுது அறுபத்தி ஏழுல ஒழித்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை தேர்தல் திருவிழாவை இந்த திமுக அண்ணா திமுக இந்த ரெண்டு கட்சி தோள் மேலே ஏறிக்கொண்டு தான் தேர்தல் திருவிழாவை காங்கிரஸ்காரர்கள் பார்த்தார்கள். அப்படி இன்றைக்கு கருத்து கணிப்பு நம்முடைய அமைச்சர் சீனிவாசன் அவர்களுக்கு நேரம் இல்லை, இருந்தால் அதை சொல்லி இருப்பார். கருத்து கணிப்பிலே மொத்தம் தமிழ் இந்தியாவிலே இந்திய நாட்டிலே ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதி தொகுதிகள். அதிலே கருத்து கணிப்பிலே இந்த கூட்டணி ஜனநாயக தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி முன்னூத்தி ஐம்பது இடங்களிலே, அதாவது N D A, National Democratic Alliance N D A முன்னூத்தி ஐம்பது தொகுதிகளிலே வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் சொல்லுகிறது. காங்கிரஸ் ஐயோ பாவம், எவ்வளவுதான் வெற்றி பெறும் நீங்க சொல்லுங்களேன் ஒரு கணக்கு. படி நீங்கெல்லாம் பத்திரிகை படிச்சிருப்பீங்களே, ஒரு ஐம்பது, ரொம்ப குறைச்சு சொல்லிட்டேன், எழுபத்தஞ்சு, ஒரு நூறு, நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேல கிடையாது, நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேல கிடையாது. நான் சொல்றது காங்கிரஸ் கூட்டணி. அந்த வகையில இந்தியாவை ஆளப்போவது, மீண்டும் ஆளப்போவது நரேந்திர மோடி அவர்கள்தான். அந்த ஆட்சிதான் நடக்கப் போகிறது. அதனாலே அந்த ஆட்சியிலே இன்று பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேசிய திராவிட தேசிய தேமுதிக கட்சியும் ஏனைய தோழமை கட்சிகளும் இன்றைக்கு இணைந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு கட்சிகள் அமைப்புகள், அதிலே நானூற்றி ஐம்பது அமைப்புகள் சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஆதரவு கொடுப்பதாக சொன்னார்கள். இன்றைக்கு கூட டாம்பிராஸ் பிராமணர் சங்கம் பழனியிலே ஆதரவு கொடுப்பதாக என்னிடம் ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாளுக்கு நாள் இந்த கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருகிறது.
முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் மிக சிறப்பாக நல்ல ஆட்சி மக்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். இந்த ஆட்சியிலே முணுமுணுப்பு இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. மக்களுக்கு தேவையான நல்ல காரியங்களை எல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள். நல்ல திட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் அதை இளைஞர்கள் நெட்ல பார்த்திருப்பீங்க, ஸ்மார்ட் போன்ல அதெல்லாம் நீங்க உங்களுக்கு படிச்சிருப்பீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்துதான் தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் காப்பி அடித்திருக்கிறது. இன்னொன்று இந்த நேரத்திலே இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன், குறிப்பாக நம்முடைய தமிழ் நெஞ்சங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நம்முடைய தொப்புள் கொடி உறவான ஈழத்தமிழர்களை ஒரே நாளிலே ஒன்னரை லட்சம் பேரை கொன்று குவித்த ராஜபக்சேவுக்கு உறுதுணையாக இருந்து ஆயுதங்களை கொடுத்தவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். அதை வேடிக்கை பார்த்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். கலைஞர் அவர்கள் மூணு மணி நேரம் அதற்காக போய் உண்ணாவிரதம் இருந்தார். மூணு மணி நேரத்திலே உண்ணாவிரத்தை முடித்துக் கொண்டு வந்தார். நிருபர்கள் கேட்கிறார்கள், என்ன ஏன் முடிச்சிட்டீங்கன்னு. இல்ல போர் நின்று போச்சுன்னு சொன்னார். எப்படி சொல்றீங்க? டெல்லியிலிருந்து தகவல் வந்தது என்று சொன்னார். அதன் பிறகு போர் நிற்கவில்லை. கொத்து கொத்தாக கிளஸ்டர் பாம் போட்டு, ஒரு பாம் போட்டா நூறு பாம் ஆகும், இருநூறு பாமா வெடிக்கும். கொத்து கொத்தாக மனிதர்கள் சாவார்கள். அப்படி செத்தார்கள். அப்பொழுது கேட்கிறார்கள் கலைஞரை, என்ன நீங்க இப்படி சொன்னீங்க, இப்படி நடக்குதுன்னு. மழை அப்ப சொன்னார், மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்று சொன்னார். ஆக நம்முடைய ஒரே நாளிலே ஒன்றரை லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், அழிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட காங்கிரசுக்கா காங்கிரசுக்கு நீங்கள் ஒரு ஓட்டு போடலாமா? தப்பி தவறி நீங்கள் ஒரு ஓட்டு போடலாமா? தேர்தல் முடியும் வரை நீங்கள் கையை மூடிக்கொண்டு இருங்கள், கையை மூடிக்கொண்டு இருங்கள். இப்படி திறந்துட போறீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? என்ன என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? காங்கிரசுடைய சின்ன என்ன சொன்னான்? அதுதான் சொன்னேன் நான். அதனால இரட்டை இலை உங்களுக்கு பிடித்தமான மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பிடித்த பிடித்தமான அந்த சின்னம் இரட்டை இலை சின்னம். தொடர்ந்து இரட்டை இலைக்கு வாக்களிக்கின்ற மக்கள், பெண்கள்.
பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய ஓட்டுகள் அதிகம், ஆண்களுடைய ஓட்டுகள் குறைவு. நீங்கள்லாம் மெஜாரிட்டி, நாங்கள்லாம் மைனாரிட்டி. அதனாலே நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே. அப்ப அழிவதெல்லாம் யாராலே? நான் சொல்ல மாட்டேன். ம் அதனால எதற்காக என்று சொன்னால் சும்மா இருப்பாங்க. அதாவது உன்னை பெற்றது யாரு? முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற உங்களுடைய தாய் இல்லையா? ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி உங்களிடம்தான், தாயிடம்தான் இருக்கிறது, பெண்களிடம்தான் இருக்கிறது. அதனாலே தான் இப்பொழுது நீங்கள் அரசியல் ரீதியாக அழிக்கப் போவது யாரை? காங்கிரஸ் கட்சியிலே காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியை நிற்கின்ற அந்த வேட்பாளர் வெற்றி பெறாமல் செய்ய போவது யார்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கம்மா. நீங்க தான், நாங்க தான் சொல்லுங்க. ஆக நீங்கள் வாக்களிக்க போவது யாருக்கு? இரட்டை இலைக்கு. இரட்டை இலைக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக ரவீந்திரநாத் குமார் அவர்கள், அவரை எதிர்த்து நிற்கின்றவர்கள் டெபாசிட் வாங்கக்கூடாது. டெபாசிட் வாங்காமல் வாங்க மாட்டார், நிச்சயம் வாங்க மாட்டார். அது எனக்கு தெரியும், நிச்சயம் வாங்க மாட்டார். அதே மாதிரி பெரியகுளம் ஆண்டிப்பட்டி தொகுதியிலே போட்டியிடுகின்ற, இடைத்தேர்தலிலே போட்டியிடுகின்ற மயில்வேல் லோகிராஜன் அவர்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகிறார்கள். அவர்களை எதிர்த்து போட்டியிடுபவர்களும் டெபாசிட் வாங்க மாட்டார்கள். நான் பேசி வருகின்ற இடங்களிலெல்லாம் இதைத்தான் சொல்லி வருகின்றேன். தேர்தல் முடிவு வரும்பொழுது ராமதாஸ் இப்படி சொன்னானே, அது சரியாகத்தானே இருக்கிறது. எதிர்த்து நிற்கிறவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அணியை எதிர்த்து நிற்கிறவர்கள், திமுக அணி காங்கிரஸ் சேர்ந்து நிற்கிறவர்கள் டெபாசிட் வாங்காமல் போனார்களே, அது ராமதாஸ் சொன்னதுதானே, அது உண்மையாக பலித்து விட்டது என்று நீங்கள் நிச்சயமாக எண்ணிக்கொள்வீர்கள், சொல்லுவீர்கள். அதனாலே பெருமைக்குரிய இந்த தேனி மாவட்டத்து மக்களே, இந்த தொகுதி மக்களே, இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து ரவீந்திரநாத் குமார் அவர்களுக்கு அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும், மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற செய்ய வேண்டும். காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகங்கள் பெரிய பட்டியல். எனக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எனக்கு தேவைப்படும். ஆனால் நேரம் இல்லாதனாலே நான் சுருக்கமாக சொன்னேன். அதனாலே இதை எண்ணி அதே மாதிரி ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்கட்சி உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாது, ஆளுங்கட்சி தான் நிறைவேற்றும், நிச்சயம் நிறைவேற்றும். இந்த ராமதாஸ் அதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பான். முதல்வரிடமும் துணை முதல்வரிடமும் நான் பேசி உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன். அதனாலே நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் கட்டாயம் நீங்கள் இந்த அணிக்கு, நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கின்ற இந்த வெற்றி கூட்டணிக்கு, மகா கூட்டணிக்கு, மெகா கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். புதுவை உட்பட நாற்பது தொகுதியிலேயே நாம் வெற்றி பெறப் போகின்றோம். பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதியிலேயே நாம் வெற்றி பெறப் போகின்றோம். அந்த வகையிலே ரவீந்திரநாத் குமார், மயில்வேல், லோகிராயன் இவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி.